Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13/5/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாளாக, ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நாளாக கண்டிப்பாக அமையறதுக்கான வாழ்த்துக்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான 12 விதமான அதிர்ஷ்ட நம்பர்களையும் அதே மாதிரி இன்றைக்கு உண்டான ப்ரிடிக்ஷனையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கோம் மேசம் முதல் மீனம் வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி நீங்கள் சில விஷயங்களை செய்யும்போது கட்டாயமாக உங்களால் வந்து மேலே வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி தினம்தோறும் ஒரு நாள் நம்ம வந்து ஒரு ஆலய வழிபாடு போகும்போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை சிறப்பான மேன்மையான உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதாக இருந்தாலும் நீங்கள் கட்டாயமாக அதை நீங்கள் வழிபட்டுட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஹோரையும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நல்ல நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, எல்லா நேரமும் நல்ல நேரம் தாங்க அப்படின்னு சொல்லாதே நினைக்கவே நினைக்காதீங்க. ஒவ்வொரு நேரங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் பங்கு சந்தையில் ரொம்ப லாஸில் இருக்க நேரத்தில் கொண்டு போய் நீங்கள் நான் பங்கு சந்தையில் பணம் போடுறேன்னு சொல்கிறது முட்டாள்தனம் இல்லையா? அப்போ அந்த நேரங்கிறது ரொம்ப முக்கியம். ஹையஸ்ட்டாக போகிற நேரத்தில் கொண்டு போடுறது புத்திசாலித்தனம். அதே ரொம்ப லோவாக போகிற நேரத்தில் கொண்டு பணம் போடுறது இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் உங்கள் ஒரு வேலையை செய்யும் போது அது சிறப்பாக இருக்கும். ரொம்ப லோவாக இருக்கிற டைமில் நீங்கள் செய்யும்போது அதனுடைய மாற்றங்கள் இருக்கும். புரியுதுங்களாப்பா? சயின்ஸும் இதுவும் வேறு வேறு கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி தான். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த முன்னோர்கள் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான டைம்கள் இது செய்யுங்க, இந்த மாதிரியான டைம்கள் இது செய்யுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசியும் பார்த்தலாம். அதே மாதிரி ஃபஸ்ட் ராசி மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் ஏற்படும் நாளாகவும் மேன்மையான ஒரு நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உற்றார் உறவினுடைய ஒத்துழைப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் நட்பு இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி பண பழக்க வழக்கங்கள் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாடு, முருகப்பெருமானை வழிபடுவது இன்னமும் சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமான் வந்து இன்றைய நாளுடைய தெய்வமாக இருக்கிறார். கண்டிப்பாக அவரை நீங்கள் வழிபடும்போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடபம். இடபம் தான் இது ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் பச்சை. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து உழைப்பு மேலோங்கும் நாளாகவும், அதே மாதிரி ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், மந்தத்தன்மை குறையும் நாளாகவும் இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்த மந்தத்தன்மையெல்லாம், தொழிலில் இருந்த மந்தத்தன்மையெல்லாம் குறைஞ்சி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து நமக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி உற்றார் உறவினரோட ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. நம்ம வாழ்க்கையில் இருந்த மந்தத்தன்மை போனாலே நமக்கு நல்ல நாளாக தான் இருக்கும். மந்தத்தன்மை விட்டுட்டு அடுத்தடுத்த காரியங்கள் நீங்கள் செய்கிறதுக்கு முயற்சி எடுங்க. நல்ல ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு வந்து 7 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை. மிதுனத்துக்கு தான் வந்து உங்களுக்கு குரு பயிற்சி நடக்குது. குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு, அது நம்ம போடுவோம், இந்த வீடியோ நம்ம போடுவோம். எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு எது சார்ந்த விஷயங்களை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் எப்படி செஞ்சால் வேலை நடக்கும், என்ன செஞ்சால் வேலை நடக்கும், சரிங்க. ஒவ்வொரு ஜோதிடரும் தெளிவாக சொல்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஏதோ வியூஸ் வேணுங்கிறக்காக விட்டுட்டு போயிடுறாங்க, சொல்லிட்டு போயிடுறாங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கட்டு. ஆனால் நாம அப்படி கிடையாது. நாம வந்து தெளிவாக சொல்லுவோம். ஏன்னா நமக்கு தெரியும், இந்த மீனத்துக்கு வந்தால், இப்போ மிதுனத்துக்கு குரு பகவான் வந்தால் என்ன மாதிரியான கடகத்துக்கு கிடைக்கும், மீனத்துக்கு என்ன மாதிரி இருக்கும், தனுசுக்கு என்ன மாதிரி இருக்கும், விருச்சகத்துக்கு என்ன மாதிரி இருக்கும், துலாமுக்கு என்ன மாதிரி இருக்கும், கன்னிக்கு என்ன மாதிரி இருக்கும், அதே மாதிரி சிம்மத்துக்கு என்ன மாதிரி இருக்கும், இது எல்லாமே நம்ம அலசி ஆராய போகிறோம், பிச்சு மேய போகிறோம். சரிங்களா? கண்டிப்பாக. அதே மாதிரி மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசிய நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? யூகங்களை அறிய வேண்டிய நாளாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் வந்து தொழில் ரீதியான போட்டி இது மாதிரி இருக்கிற யூகம், அவங்களுடைய யூகங்களை அறிஞ்சு நீங்கள் செயல்படுறதுக்கு இன்றைய நாள் வாய்ப்பு இருக்கும். உங்களை ஜெயிக்க முடியாது. அந்த யூகங்கள் வகுத்து நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களால் ஜெயிக்க முடியும், உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு போட்டா போட்டி, அதாவது நீயா நானாங்கிற டிபேட்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உடல் சார்ந்த கொஞ்சம் பிரச்சனைகளை தான் நீங்கள் வந்து இதை கவனிச்சுட்டு நீங்கள் உடல் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்காம விடாதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? சில முடிவுகள் எடுக்கிறதுக்கான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு எதையும் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கி நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வங்கள் ரொம்ப முக்கியம், குலதெய்வங்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு, 4 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை, கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சி சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகி போயிடும். ஒரு நல்ல ஒரு அருமையான லைஃபுக்கான ஒரு என்ன சொல்கிறது, எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயணங்கள் கண்டிப்பாக இந்த நாளில் நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 6 7. சரிங்களா? 7 7ன்னா உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாளில் சரி வரக்கு வாய்ப்பு இருக்கும். பாருங்கள். அதே மாதிரி அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நாளாகும், பயணங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. அதாவது தொலைதூர பயணங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்கும். அதே மாதிரி தொலைதூர பயணங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொலைதூர பயணத்துக்கான பிளானு எல்லாமே இந்த நாளில் நீங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது காசி, ராமேஸ்வரம் இல்லை பெரிய பெரிய டூருக்கு போகிறாங்க, ஒரு 5 நாள் டூர், 6 நாள் டூர், இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருக்கிறவங்களுக்கு கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 3 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? சுபமான நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி அன்பும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் நல்லாவே இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு வளர்பிறை தானே, இப்போ தான் வளர்பிறை முடியும். இப்போ இன்றைக்கி பௌர்ணமி இல்லையா? பௌர்ணமிலேருந்து நாளைக்கு சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம். அடுத்துலேருந்து கிருஷ்ணபட்சத்தில் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சத்துக்கு கிருஷ்ணபட்சத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணபட்சம், சரிங்களா? இப்போ நம்ம சுக்லபட்சத்தில் தான் இருக்கிறோம், சரிங்களா? அதனால் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா? 3 6 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரி. அதே மாதிரி தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை, ராசியா நிறம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்மேற்கு, சரிங்களா? புரிதல் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி கடமைகளை மேற்கொள்ள வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் நீங்கள் செய்யறதுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரை வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இன்றைய நாளில் லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் வெள்ளை. 8 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். செலவுகள் உண்டாகும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், தேடல் அதிகரிக்கிற நாளாகவும் இருக்குது. அதாவது ஏதாவது நீங்கள் முக்கியமான விஷயத்தை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இன்றைய நாளில் கிடைக்கும். கொஞ்சம் மாற்றமான நாளாக இருக்கும். மற்ற நாளை விட உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் இருக்கும் அதிகமாக, சரிங்களா? செலவுகளுக்கு உண்டான நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் சாம்பல். 3 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. 3ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை. நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், அதே மாதிரி அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. நீங்கள் இந்த இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் தடாலடியாக எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து நமக்கு வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் நிறைய பேருடைய உறவுகளை இழக்க வேண்டியது வரும். நீங்கள் கொஞ்சம் தடலாடியாக பண்ணீங்க அப்படின்னா பண்ண முடியாது. அது இன்றைய நாளை கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? உறவுகள் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம கூட இருக்க நண்பர்களே வந்து நம்மளை விரோதியாக பார்க்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் பச்சை. நிதானம் தேவை, ரொம்ப ரொம்ப தேவை. அதே மாதிரி 7 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாளாகவும், அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும், அதே மாதிரி தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? 3 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 8 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் நீலம். அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. உற்றாருடைய ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா அது கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம், சரிங்களா? உங்களுக்கு 6 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம், மிதுனத்துக்கு வந்து சாரி மீனம், மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து பொறுப்புகள் அதிகரிக்க வேண்டிய நாளாகும். பிரச்சனைகள் குறையும் நாளாகும். நிறைந்த செல்வங்கள் கிடைக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் செல்வங்கள் நிறைந்த செல்வங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நிறைந்த செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக இருக்கும். அது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. பட் இருந்தாலும் உங்களுடைய தசாநாதன் உங்களுடைய ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான நாள்களில் அந்த ராசியும் உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. 3 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருங்க. அது போக ப்ளஸ் உங்களுடைய ப்ரிடிக்ஷன் சேர்த்து கொடுத்துருக்கு. இன்றைய நாள் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும்.